இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்துல ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரிப்புல நம்ம சூர்யா அவர்கள் நடித்து சமீபத்துல வெளிவந்த திரைப்படம் தான் கங்குவா. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு பிரம்மாண்ட பொருட்செலவில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் கடந்த பதினான்காம் தேதி உலகில் இருக்கக்கூடிய எல்லா திரையரங்குகள்லையுமே வந்து ரிலீஸ் ஆனது. மேலும் இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றதுன்னு தான் சொல்லணும். இந்த திரைப்படம் குறித்து எதிர்மறையான விமர்சனங்கள் வந்த போதிலுமே இந்த திரைப்படம் ஒரு நல்ல திரைப்படம், இதுல சூர்யா அவர்களுடைய நடிப்பு உண்மையாலுமே பாராட்டத்தக்கது அப்படின்னு சொல்லியெல்லாம் கூட நேர்மறையான விமர்சனங்களும் வந்திருந்தது. நடிகை ஜோதிகா அவர்களும் கூட இந்த திரைப்படத்துக்கு அடுத்ததா கொஞ்சம் ட்ரெண்டான மாதிரி ஒரு ரசிகையா இந்த திரைப்படம் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லியும் கூட சொல்லியிருந்தாங்க இல்லையா? இதெல்லாம் ஒருபுறம் இப்படியே இருக்க தற்போது இந்த திரைப்படத்தை ஓடிடியில ரிலீஸ் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. என்னங்க சொல்றீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கேட்டீங்களா இருந்தா, கங்குவா திரைப்படத்தை பிரைம் ஓடிடி தளம் ரூபாய் நூறு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறதாக தற்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவுமே வைரலான ஒரு நியூஸா பரவிட்டு இருக்கு. இந்த திரைப்படம் குறித்து எதிர்மறையான கருத்துக்கள் எல்லாம் பார்த்துட்டு இந்த திரைப்படம் நல்லாவே இல்லை போல, நாங்க பார்க்க தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா ஓடிடி தளத்துல போய் பாருங்க. படம் ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. நீங்களும் இந்த திரைப்படத்தை பார்த்ததுக்கு பிறகு பார்ட் டூ எப்படா வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவும் சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம கண்டிப்பா ஓடிடிலையாவது பாருங்க.